வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். யோசித ராஜபக்ஷவிற்கு விளக்கமறியல். யோசிதவை பார்க்க சிஐடி வருகை தந்த நாமல் போலீசார் மீது பாய்ச்சல். நீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக கொண்டே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச மட்டத்திலான சேவைகள் ஆரம்பம். பாராளுமன்றில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்கு தமிழரசுக் கட்சிக்கு அழைப்பு. முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் உணவு தவிர்ப்பு போராட்டம். சீரற்ற வானிலையால் தொன்னூறாயிரம் பேர் பாதிப்பு. வத்ராயன் கடலில் பரபரப்பு. காயங்களுடன் உயிருக்கு போராடிய நபர் வைத்தியசாலையில் அனுமதி. பதினேழு சுயேட்சை குழுக்கள் ஒன்றிணைந்து ஐக்கிய தமிழ் ஒன்றியம் அங்குரார்ப்பணம். கனடாவிலிருந்து வந்த விவசாய ஆராய்ச்சியாளர் யாழில் உயிரிழப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை, நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து. எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். புதுக்கடை மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட பின்னர் அவரை இருபத்தி ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க பணச்சலவை சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளமைக்கான போதுமான ஆதாரங்கள் உள்ளதாக சட்டமா அதிபர் குறிப்பிட்டமைக்கு அமையவே யோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய நேற்று பெலியத்தையில் கைது செய்யப்பட்ட அவர் நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் அவரிடம் பல மணி நேரம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதை அடுத்து அவர் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதேவேளை அரசியல் கட்டளைகளை கடினமான முறையில் செயற்படுத்துகின்ற போலீசார் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட தமது சகோதரனான ஜோஸ் ராஜபக்ஷவை நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எனக்கு முன்னதாகவே எனது தம்பி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வந்துள்ளார். அவரை பார்ப்பதற்காக வந்தேன். விடுமுறை தினத்தன்று போலீசார் பொறுப்புடன் செயற்பட்டு தங்காலையிலிருந்து ஜோஸ் ராஜபக்ஷவை கொழும்புக்கு பாதுகாப்பாக அழைத்துக் கொண்டு வந்ததற்கு போலீசாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசியல் கட்டளைகளை கடினமான முறையில் செயற்படுத்தும் போலீசார் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். ஏனெனில் கடந்த காலங்களை காட்டிலும் இந்த மாதம்தான் அதிகளவான துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நாட்டில் பதிவாகியுள்ளன. நாட்டு மக்கள் பல பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ள நிலையில் அந்த பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை. அரசியல் பழிவாங்கல்களுக்காக இவ்வாறு கைது செய்து மக்களின் மனங்களை வெல்வதற்கு முயல்கின்றது. சட்டத்தை செயற்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு கேவலமடைய வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது எம்மீது சுமத்தப்பட்ட போலியான வழக்குகளுக்கு இந்த அரசாங்கம் உயிர் கொடுக்க முயற்சிக்கின்றது. நல்லாட்சி அரசாங்கத்தில் அரசியல் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்பு குழுவின் தலைவர்தான் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சராக பதவி வகிக்கின்றார். ஆகவே எமக்கு எதிரான செயற்பாடுகள் இனி தீவிரமடையலாம். இருப்பினும் நாங்கள் அச்சமடையப் போவதில்லை என்று தெரிவித்தார். நீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக கொண்டே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்க முடியும். எவ்வாறு இருப்பினும் ஏப்ரலுக்குள் தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நம்புவதாக சுயாதீன தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கோரப்பட்ட வேட்புமனுவை ரத்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் டாப்புக்கு அமைய புதிய வேட்புமனுவை கோருவதற்கான திருத்தச் சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நீதிமன்றத்தில் நான்கு தரப்புகளால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்புக்கு அமையவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும். நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்த பின்னர் பாராளுமன்றத்தில் இரண்டாம் மூன்றாம் வாசிப்புகளின் பின்னர் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். சபாநாயகர் கையெழுத்திட்டதன் பின்னர் குறித்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அதன் பின்னரே தேர்தல் ஆணைக்குழுவால் அதற்குரிய தீர்மானத்தை தீர்மானிக்க முடியும். எவ்வாறாயினும் ஏப்ரலுக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிட்டும் என்று நம்புகின்றோம். பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட ஆயிரத்து அறுபத்தி நான்கு வேட்பாளர்கள் தமது செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியதால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற மாகாண சபை தேர்தல்களுக்கு தேவையான நிதி தொடர்பான மதிப்பீட்டை திரைசேரிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். அதற்கமைய வரவு செலவு திட்டத்தில் அதற்குரிய நிதி ஒதுக்கப்பட்டு தேர்தலின் போது ஆணைக்குழுவுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்தார். ஜனாதிபதி நிதியத்தின் பிரதேச மட்டத்திலான சேவைகள் எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மக்களுக்கு பயனுள்ள சேவையை வழங்கும் நோக்கில் இந்த வேலை திட்டம் எதிர்வரும் ஏழாம் தேதி அலரி மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கொழும்பில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஜனாதிபதி நிதிய அலுவலகத்தின் சேவைகளை நாடளாவிய ரீதியிலுள்ள முன்னூற்று அறுபத்தொரு பிரதேச செயலக அலுவலகங்களில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
ஐந்து பிரதேச செயலகங்கள் தெரிவு செய்யப்பட்டு இது தொடர்பில் முன்னோடி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் இந்த திட்டத்தை நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் பிரதேச செயலாளர்களுக்கு அறிவிக்கும் வகையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இணையம் மூலமான கலந்துரையாடலின் போது இந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திற்கு புதிய டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் வலையமைப்பு வேலை திட்டத்தை அறிமுகப்படுத்தியதன் ஊடாக மக்களுக்கு மிகவும் வினைத்திறன் மற்றும் பயனுள்ள சேவை வழங்குவதற்காக செயலாற்றி வருவதாக ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷான் கமகே தெரிவித்தார். புதிய அரசியலமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் பாராளுமன்றத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடலுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு உத்தியோகமாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த வகையில் எழுத்து மூலமான அழைப்பு கடிதத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திடம் நேற்று வழங்கினார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் இடையில் திடீர் சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. புதிய அரசியலமைப்பு தொடர்பான தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்றுக்கு கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அவ்வாறான அழைப்பு எதுவும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு உரிய முறையில் வரவில்லை என்றும் அவ்வாறு அழைப்பு வந்தால் அதனை பரிசீலிக்க தயார் என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே குறித்த சந்திப்பு யாழ் நல்லூரில் அமைந்துள்ள சி வி கே சிவஞானத்தின் அலுவலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராஜா கயேந்திரனும் பங்கு பெற்றிருந்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இரண்டு நாட்களாக முன்னெடுத்து வந்த உண்ணாவிரத போராட்டமானது நேற்று முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தீர்வு கிடைக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் அந்த பிரச்சினைகள் குறித்து தீர்வு வழங்குவதாக தெரிவித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையினர் ஆகாரத்தை வழங்கி மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவுறுத்தினர். இதேவேளை மாணவர்களின் மீதுள்ள நியாயங்களின் விளைவாகவும் பொய்யாக புனையப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து மாணவர்கள் அனைவரும் நேற்று நடைபெற்ற பல்கலைக்கழக பேரவைக் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளனர். கலைப்பீட முதலாம் ஆண்டு மாணவர்களின் பாடத்தெரிவுகள் மற்றும் மாணவர்கள் பழிவாங்கப்படுதல்கள் தொடர்பில் பல்கலைக்கழக பேரவை தனது கூடுதல் கவனத்தை வருங்காலத்தில் செலுத்தும் என்றும் உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்யும் போது பேரவை உறுப்பினர்களால் தெரிவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டை பாதித்துள்ள சீரற்ற வானிலை காரணமாக இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்று இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தொரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக முன்னூற்று இருபது வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. எழுபத்து மூன்று முக்கிய நீர்த்தேக்கங்களில் நாற்பத்தெட்டு நீர்த்தேக்கங்கள் இன்னும் நிரம்பி வழிகின்றன என்று நீர்ப்பாசனத்துறையின் நீர் மேலாண்மை பிரிவின் இயக்குநர் பொறியியலாளர் H M G S T Herath தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஹாலி கினிதும பகுதியில் அதிகபட்சமாக நூற்று பத்து மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வடமராட்சி கிழக்கு வத்ராயன் கடற்பகுதியில் நேற்று காலை தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வத்ராயன் பகுதியைச் சேர்ந்த மத்தியாஸ் வின்சன் பெனடிக்ட் என்பவரின் வலைகள் கடலில் அறுத்தெறியப்பட்ட வேளை சம்பந்தப்பட்ட இன்னொரு படகில் வந்தவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது வின்சன் பெனடிக்ட் என்பவரின் படகின் மீது மூன்று தடவைகள் மற்றுமொரு படகால் மோதி மூழ்கடிக்க முனைந்துள்ளார்கள். படகிலிருந்து காயங்களுடன் தூக்கி எறியப்பட்ட வின்சன் பெனடிக்ட் கடலில் மூழ்கி உயிருக்கு போராடிய நிலையில் அவருடன் தொழிலுக்கு சென்ற மீனவர்களால் காப்பாற்றப்பட்டார். காயங்களுடன் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகள் இடம்பெற்று வருவதுடன் மருதங்கேணி போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் அமுல்படுத்தப்படவுள்ள அதானி நிறுவன காற்றாலை மின் உற்பத்தி நிலைய திட்டத்தை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானம் எடுக்கவில்லை என்று அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். நானூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் முதலீட்டில் செயற்படுத்தப்படுகின்ற இந்த திட்டத்தின் மூலம் ஆயிரத்து ஐநூறு தொடக்கம் இரண்டாயிரம் வரையிலான வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் தொகுதியில் போட்டியிட்ட பதினேழு சுயேட்சை குழுக்களை ஒன்றிணைத்து ஐக்கிய தமிழர் ஒன்றியம் நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. அங்குரார்ப்பண நிகழ்வு தொடர்பில் சுயேட்சை குழு பனிரெண்டின் முதன்மை வேட்பாளர் ஸ்ரீந்திரன் கருத்து தெரிவிக்கையில்,
இன்றைய நாள் பொன்னெழுத்துக்களினாலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பொன்னான நாள். காரணம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே சுயேட்சை குழுக்களாக நின்று போட்டியிட்ட முதன்மை வேட்பாளர்கள் எல்லோரும் இணைந்து நாங்கள் இன்று ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்ற அமைப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அந்த ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்பது தமிழ் மக்களுக்கு எதிர்காலத்திலே ஒளிமயமான எதிர்காலத்தை வழிகாட்டுவதற்காக உதயமாக இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், மாகாண சபை தேர்தல்களிலே போட்டியிடுகின்ற எல்லோரையும் ஒன்றிணைத்து, சுயேட்சையாக போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களையும் ஒன்றிணைத்து, வேட்பாளர்களும் வாக்காளர்களும் சிதறுண்டு போகாமல் ஒரு குடையின் கீழ் நின்று போட்டியிடுவதற்குரிய ஒரு முன்னேற்பாடாக இந்த அமைப்பினை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த அமைப்பிலே ஏறக்குறைய பதினேழு சுயேட்சை குழுக்கள் ஒன்றிணைந்துள்ளன. ஏனைய சுயேட்சை குழுக்களும் எங்களோடு வந்து இணைய வேண்டும். இணைந்து மக்களுக்கு எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த ஒற்றுமையினை, ஐக்கியத்தினை கட்டி காப்பாற்ற வேண்டும்.
சுயேட்சை குழு பதினைந்தில் போட்டியிட்ட முதன்மை வேட்பாளர் செந்தில்மதி கருத்து தெரிவிக்கையில்,
வடக்கு மாகாணம் யாழ் தேர்தல் தொகுதியிலே எங்களுடைய இந்த ஒன்றிணைப்பானது முதலாவது அங்குரார்ப்பணம் என்று நடைபெறுகின்றது. வருங்காலங்களிலே இது வடக்கு கிழக்கும் அதையும் தாண்டி மலையக தமிழர்களையும் சென்றடைய வேண்டும் என்றது எங்களுடைய எண்ணமாக அமைகின்றது. கட்சியை பலப்படுத்துவதாக இருந்தால் மற்ற கட்சிகளைப் போன்று பொய்யான வாக்குறுதிகளை தருவதல்ல எங்களுடைய நோக்கம். எங்களுடைய நோக்கம் இதர கட்சிகளைப் போன்று பொய் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு உசுப்பேத்தும் அரசியல் தவிர்ந்து எங்களுக்கு வறுமை என்பது ஒன்றை ஒழித்து இளைஞர் யுவதிகளுக்கான சிறந்த எதிர்காலத்தை ஒப்படைப்பதற்கு நாங்கள் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னுக்கு வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு கிழக்கு அங்கு அதற்கப்பால் மலையக தமிழர்களிடையும் இளைஞர் யுவதிகளிடம் இந்த அரசியலை கையளிக்க வேண்டும் என்பதற்காகவே.
யாழ்ப்பாணத்தில் விவசாய ஆராய்ச்சி குறித்து உரையாடிக் கொண்டிருந்த ஆராய்ச்சியாளர் மயங்கி விழுந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். கோப்பாய் கட்டப்பிராய் பகுதியைச் சேர்ந்த பொன்னுத்துரை ரவி சந்திரநேசன் என்ற ஐம்பத்தி வயது நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த பதிமூன்றாம் தேதி கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் வருகை தந்த இவர் கனடா பல்கலைக்கழகத்தில் ஒரு விவசாய ஆராய்ச்சியாளராக பணியாற்றுகின்றார். அந்த வகையில் நள்ளிரவு பல்கலைக்கழக விரிவுரையாளருடன் சோம் தொழில்நுட்பத்தினூடாக ஆராய்ச்சி குறித்து கலந்துரையாடிக் கொண்டிருந்த வேளையில் திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். இந்நிலையில் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்த வேளை அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். புதையல் தோண்ட முயற்சித்ததாக தெரிவித்து பத்து பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கிளிநொச்சி திருநகர் பகுதியில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக போலீசாரின் உதவியுடன் சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த சுற்றிவளைப்பில் கைது செய்யப்பட்ட பத்து பேரும் புதையல் தோண்ட பயன்படுத்திய ஸ்கேனர் மற்றும் நீர்பம்பி உள்ளிட்ட உபகரணங்களுடன் கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். அரசியலமைப்பில் ஏற்பாடுகள் உள்ளது என்று எண்ணிக்கொண்டே முன்னாள் ஜனாதிபதிகள் சிலர் உத்தியோகபூர்வ இல்லங்களில் வசித்து வருகின்றனர். நாம் அறிந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பான சட்டத்தில் அவர்களுக்கு பொருத்தமான இல்லம் ஒன்று வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதை தவிர விசாலமான அல்லது நவீன வசதி கொண்ட வீடு வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. தேவை ஏற்படும் தொடர்பில் நாமல் ராஜபக்ச போன்ற சட்டத்திறனிகளை கொண்டு ஆராய முடியும் என்றும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இல்லம் என்பது அரசியலமைப்பினால் வழங்கப்பட்டதொரு வரப்பிரசாதம் அல்லவென்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.